பேசியர் சார் பிள்ளைய அரு அரிச்சலாம் அந்நாய்த்து சிறிது இந்த போராட்டத்துக்கு ஆதரவு சார்வதாக இருந்தால் வந்து உலக காலம் வந்து நீங்கள் தான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து செயல்படுறீர்கள் நீங்கள் அந்த மக்களோட சேர்ந்து செயல்படுறீர்கள் அந்த வகையில் அச்சலம் இந்த போராட்டத்தில் தான் உங்களுடைய பார்வை எப்படி அந்த போராட்டத்தை அந்த மக்கள் தான் முன்னெடுக்கிறார்கள் அந்த மக்களுக்கு நாங்கள் பக்கவலமாக இருக்கிறோம் அந்த போராட்டம் தொடர்பாக வந்து அந்த மக்கள் அந்த மக்கள் எடுக்கிற முடிவுகளுக்கு நாங்கள் பொழுதுமும் ஒத்துழைப்பாக இருப்போம் இதில் யார் வரலாமல் யார் வரக்கூடாதுன்றது தொடர்பாக வந்து நாங்கள் எந்த தீர்மானங்களும் எடுப்பது கிடையாது கடந்த காலத்திலே வந்து ஏனைய தரப்புகள் வந்து அந்த போராட்டங்களில் கலந்து கொள்ள விரும்பாமல் இருந்தபடியால் அது எங்கள் மீது வந்து பழிய போட்டுக்கொண்டிருந்தவர்களே தவிர வந்து போராட்டங்களில் வந்து நாங்கள் தீர்மானிப்பதில்லை யார் வரலாம் வரக்கூடாதுன்றது அது அந்த மக்கள் தான் தீர்மானிக்கிறது வந்து ஒரு இது நாங்கள் நடத்துகிற அது அந்த மக்கள் தான் நடத்துகிற போராட்டம் அவர்களுக்கு நாங்கள் பக்கவலமாக இருக்கிறோம் எங்கள்கிட்ட சொந்த பிரச்சனை போன்று கருதி வந்து நாங்கள் அதில் தீவிரமாக இருக்கிறோம் அவர்கள் சில விழா பயத்தில் பெறமாட்டேன்னு சொல்லி வராமல் என்றாலும் வந்து அவர்கள் எங்களை சொல்லுவார்கள் ஐயோவங்க பயமாக கிடக்குது வந்து நாங்கள் இதில் அதில் விளையாட்டில் வந்து நீங்கள் கூட கொள்ளக்கூடாது நீங்கள் விராவிட்றாயும் நீங்கள் இந்த போராட்டத்தில் நிற்கணும் பெற சொல்லி அவர்களுக்கு இருக்கிற கிடங்கு நாங்கள் அதை செய்கிறோம் வந்து அது மக்களின் கையில் தான் அது இருக்குது இதில் நாங்கள் தீர்மானிக்கிறார்கள் இல்லை அமைக்கப்பட்ட தையீட்டி திச விகாரையை அகற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்திய போராட்டமானது தற்போது தமிழர் தாயகத்தில் ஆரம்பமாகியுள்ளது நாளைய தினம் பௌர்ணமி தின வழிபாடுகள் ஆரம்பமாக உள்ள நிலையில் இன்றும் நாளையும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது இதே நாளை குறித்த மாபெரும் கவனைய்ப்பு போராட்டத்திற்கு யாழ்ப்பாணம் முஸ்லிம் மக்களும் தமது ஆதரவை வழங்குவதாக தெரிவித்துள்ளனர் குறித்த விகாரையானது பொதுமக்களது காணிகளை அபகரித்து அனுமதியின்றி அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை அகற்றுமாறு கோரி தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடர்ச்சியாக பௌத்தமயமாக்கல் இடம்பெற்று வருவதாக தமிழ் தரப்பு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வரும் நிலையில் மக்களின் நிலங்களை ஆக்கிரமித்து பௌத்த விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த போராட்டம் நடைபெற்று வருகிறது தையீட்டி சட்டவிரோத விகாரி கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு இலங்கை அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சட்டவிரோதமாக கையப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தும் கவனையீர்ப்பு போராட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் நான்கு மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது மேலும் இப்போராட்டம் நாளை பௌர்ணமி தினமாகிய புதன்கிழமை தொடரும் என தெரிவிக்கப்படுகிறது அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் தையிட்ட இந்த சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக காணி உரிமையாளர்களாக எங்களாலும் மற்றது யாழ்ப்பாண மக்கள் அனைவரது ஆதரவுகளாலும் அரசியல் ஆதரவுகளாலும் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறோம் இதனால் உண்மையிலேயே நாங்கள் எந்த ஒரு இன மதத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல என்பதை தெளிவாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் இது வந்து ஒரு சட்டவிரோத ஆக்கிரமிப்பு திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்புக்கு எதிராக எமது பூர்வீக நிலங்களான பரம்பர நிலங்களை மீட்பதற்காகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது ஆகவே அனைவரும் எமது நிலைமைகளை புரிந்து கொண்டு இதன் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை எதிர்ப்பதற்கு நமக்கு ஆதரவாக கிளம்பி வர வேண்டும் இன்றும் நாளையும் இந்த போராட்டம் பெருமளவிலேயே ஒரு எழுச்சி போராட்டமாக நடைபெற்று வர இருக்கிறது இன்று மாலை நாலு மணிக்கு தொடங்கி இருக்கிறது நாளை மாலை ஆறு மணி வரையும் இந்த போராட்டம் பெருமையா பெருமடுப்பிலே நடக்க இருக்கிறது ஆகவே மக்கள் அனைவரும் தமது பூரண ஆதரவினை தந்து இந்த தையிட்டு மண்ணை மீட்பதற்கு அனைவருமே பங்காளியாக வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன் நாளைக்கு இன்னொரு ஆக்கிரமிப்பு நடைபெறுவதற்கு இந்த தையிட்டு ஒரு உதாரணமாக அமைந்துவிட கூடாது ஆகவே நாம் விட்டுவிடக்கூடாது எமது வருங்கால சந்ததியினர் எம்மை சபிக்க கூடாது இந்த மக்கள் எமது காணிகளை விட்டு கொடுத்து விட்டார்கள் சிங்களவர்களுக்கு என்று எமது வருங்கால சந்ததி எம்மை சபிக்க கூடாது நாம் எமது காலத்திலேயே இதை மீட்டெடுத்து விட வேண்டும் ஆகவே அனைவரும் ஆதரவு தந்து ஒன்று திரண்டால் மிகவும் குறுகிய காலத்திலேயே எமது பிரச்சனைகளை முடித்து நாம் நிம்மதியாக எமது பாட்டன் பூட்டன் வாழ்ந்த மண்ணிலே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தன்னிறைவோடும் வாழ முடியும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன் ஆகவே மீண்டும் ஒருமுறை உருக்கமாக கேட்டுக்கொள்கிறேன் அனைவருமே வந்து പോരാട്ട് ആദരവരുടെ കേട്ടുറേ തമർ തായക പ്രദേശങ്ങൾ എല്ലാ ഇടത്തിലും പെരുവാരത്തിലെ കലന് കൊള്ളു ഏതെങ്കിലും തട്ടിമില്ല வடக்கு கிழக்கில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலருடைய ஆதரவோடு இந்த விகாரையை அரசு கையகப்படுத்துகின்ற இரகசிய முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிற மூன்று ஜேவிபி பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்னொரு கோமாளி பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த முயற்சிக்கு அரசுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் இப்பொழுது கூறுகிறார்கள் விகாரை காணிகளை திருப்ப மக்களுக்கு வழங்க தேவையில்லை மாற்று காணிகளை வழங்க என்று ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களோ காணிகளை மக்களோ நாங்களோ காணிகளை ஏற்பதற்கு தயாராக இல்லை இதை முடியாது ஆகவே தமிழ் மக்களாகிய நாங்கள் எமது எதிர்கால இருப்பையும் எமது காணி பூமியையும் பாதுகாக்க இருந்தால் எங்களுடைய அடையாளங்களை உறுதிப்படுத்த வேண்டுமாக இருந்தால் எமது உரிமைக்காக நாங்கள் தான் போராட வேண்டும் அல்லது இருந்த இடமே தெரியாமல் போகும் ஒரு காலத்திலே அனுராதபுரம் குருநாகல் நீர்கொழும்பு போன்ற பிரதேசங்களிலே பெருமளவான தமிழ் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள் ஆனால் இன்று அந்த தமிழ் மக்கள் சிங்கள மொழி பேசுகின்ற மக்கள் கூட்டமாக தமிழை எழுத தெரியாதவர்களாக மாற்றப்பட்டிருக்கின்றார்கள் அவ்வாறான ஒரு செயற்பாட்டை வடகிழக்கங்கம் நீண்டகால போக்கிலே முன்னெடுப்பதற்கான நிகழ்ச்சி நிரலை அரசு ஆரம்பித்திருக்கிறது அதற்கு ஒரு சில கோமாளி பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜேவிபியிலிருந்து துரதிருஷ்டவசமாக வடகிழக்கங்கம் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களும் விசேடமாக யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட மூன்று உறுப்பினர்களும் ஒத்துகி கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கு வாக்களித்த மக்கள் வெக்கி தலைகுனிய வேண்டும் அந்த தவறை சரி செய்வதற்காக அனைவரையும் கையிட்டு நோக்கி அணிதிரழுமாறு இன உரிமையோடு அன்புரிமையோடு வேண்டி நிற்கிறோம் நன்றி சட்ட விரோத விசாரையை சட்டவிரோத விசாரணைக்கு சட்ட விரோத விசாரைக்கு சட்ட விரோத விசாரைக்கு சட்ட விரோத விசாரைக்கு இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் மன்னும் கிழக்கும் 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 சட்டவிரோத விகாரையை சட்ட விரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை